வணக்கம் உறவுகளே, வணக்கம்.
வணக்கம் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் முருகன்.
நாங்கள் செய்தி தொகுப்புடன் இணைந்து கொள்கிறோம். செய்தி தொகுப்புடன் இன்றைக்கு நாங்கள் புதுநங்கள் எங்களுக்கு அந்த முக்கியமான தொகுப்புகளைத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.
இன்றைக்கு என்ன புதுநங்கள்னு பார்ப்போம். ம்
இதில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்புக்கள் இலங்கையில் அதிகரிக்கிறது. தவறான முடிவெடுத்து. மற்றது எங்களுடைய ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை வேலை திட்டங்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
சூப்பர் சூப்பரா.
அடுத்தது யாழ் திருச்சி விமானம் சேவை மார்ச் 30ஆம் தேதி ஆரம்பமாகிறது. அடுத்த கருநோய் தாக்கத்தால் வாழைச்செய்கை பாதிப்பு, செய்தியாளர்கள் கவலை. அரசியலுக்கு போகாமல் நாங்கள் மக்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்து போட்டு தொகுப்பாக அதை சொல்லுவோம் என்று வந்திருக்கிறோம்.
ம் ஆ ஆ ஆ ம்
சரியோ? அப்போ நாங்கள் இந்த தவறான முடிவெடுத்தல் முதல்லேருந்து வருவோம்.
ம்
தவறான முடிவெடுத்தல் உயிர் மாய்ப்புகள் இலங்கையில் அதிகரிப்புன்ற ஒரு வெளியான ஒரு அதிர்ச்சி தகவல். அது எங்களுக்கே ஒரு தெரிஞ்ச அதிர்ச்சி அப்படியே எங்களுக்கு தெரிஞ்சபடியும் இப்போ என்னென்னு சொன்னால் எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் தவறான முடிவெடுக்கிறார்கள், கூடிக்கொண்டு போகிறது எங்களுக்கே கண்ணோட தெரியுது இல்லையே?
அதிர்ச்சியாக இருக்குது. Wrong decision.
ஓ, அதுதான் அது இது எல்லாருக்கும் அது தெரியுது.
ம்
ஆனால் அந்த டைமிலே அவர்கள் எடுக்கிறது முடிவு ஒரு விபரீதமான அந்த தூங்குறது கூட உடனே முடிவெடுத்து போட்டு தூங்கினால் தூங்கி போட்டு பேந்து தூங்குறோமே தப்பு மட்டும் நினைச்சா கூட தப்பில்லாத பிரச்சனை ஒன்று இருக்குது.
முருகன் சொல்கிற என்னென்னு சொன்னால் தூக்கு போடுற சொல்கிறார்.
தூக்கு போடுற பற்றி தான் நான் சொல்கிறேன்.
இப்போ கழுத்து ஒரே ரெண்டு கையை நீங்கள் உயர்த்தலாது.
ஓ, அதுதான் பிரச்சனை.
ம்
பார், இதில் 15 முதல் 19 வயதுக்கு உள்ள இளைஞர்கள் அதிகமாக பாதிக்கிறது என அவர் சுட்டி காட்டிக்கிற ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
தவறான முடிவுகள் தொடர்பில் பொறுப்புடன் செய்தி அறிக்கை என்ற துணிப்பொருள் நான் சொல்லியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் உலகளாவிய ரீதியில் ஆண்டுக்கு 7 லட்சம் பேர் தவறான முடிவுகளால் உயிரை மாய்த்துக் கொள்வதாக தெரியப்படும்.
ஸோ 7 லட்சம் பேர் சதம்.
7 லட்சம் உலகளாவிய ரீதியில். அது இன்னும் ஒரு அதிர்ச்சி உணாக்கு வரப்போது பார். என்னென்னு சொன்னால் மாய்த்துக் கொள்ள இலங்கை உலக தரவரிசையில் 2ஆம் நிலைக்கு அருகில் காணப்படுகிறது.
ம்
உலகம் எங்கே, இலங்கை எங்கே? இந்தியாவுக்கு இலங்கையும் படத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இந்தியா ஒரு பூசணிக்காய் மாதிரி கிடந்தால் இது ஒரு என்னென்று சொல்கிறது, அது என்ன ஒரு பொட்டு மாதிரி தான் கிடக்கும் இலங்கை. ஆனால் உலக தரவரிசையில் 2ஆம் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த பிரச்சனை என்றால் இங்கே போயிருக்கு. 2020ஆம் ஆண்டில் மட்டும் 1909 பேர் தூக்கிலிட்டு இங்கே தவறான முடிவை மேற்கொண்டிருக்கிறார். இது தெரிஞ்ச அறிக்கை, தெரியாதது எத்தனை யோசிச்சு பாருங்க.
2020 1909 பேர்கிட்ட சேர்த்துருக்குறாங்களாப்பா தூக்கு.
9 பேர்கிட்ட தூக்கிட்டு. மேலும் இலங்கையில் ஒவ்வொரு 1 லட்சம் மக்களின் 14 பேர் தவறான முடிவை மேற்கொள்கின்றனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஸோ
சரியோ? இதை என்னன்னு சொன்ன இது அதான், இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விடயம். அதுவும் அந்த 19 வயது 15 வயதுக்கும் 19க்கும் டீனேஜ் வயது இவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
டீனேஜர்ஸ் 19 மட்டும் பிரச்சனை.
ஓ, அந்த டீனேஜ்ன்னு சொன்னால் அந்த சுரப்பிகள் கொஞ்சம் கூடத்தான், ஊமன் சுரப்புகள் கூட சுரக்கிற ஒரு காலகட்டம் தான் அது. நாங்களும் கொஞ்சம் பக்குவமாக இருக்கணும் பெற்றார்கள்.
11 12 11 12 13 13 14 15 16 17 18 19
14 என்றால் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ அவர்களை கொஞ்சம் கவனமாக பாதுகாத்து கொள்ளணும். அவர்களுக்கான அறிவுரைகள், மற்றது தாய் தகப்பன் கண்காணிக்கணும், நண்பர்களாக செயற்படணும்.
கண்காணிப்பு அடிக்கடி.
பெண் பிள்ளைகளை அம்மாமார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். என்ன நடந்தாலும் புள்ள வந்து வீட்டை சொல்கிற மாதிரி அதோடைய அணுகுனீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் வராது.
இப்போ ஸ்ட்ரிக்ட் பண்ண வலிக்கிட்டிங்கன்னா இப்போ காலம் வந்து கொஞ்சம்
ஸ்ட்ரிக்ட் பண்ண வழிகிட அந்த பிள்ளைகளுக்கு வெறுப்பு ஏற்பட்டு அந்த உடனே முடிவுகளை எடுக்க வேண்டிய வரும். மற்றது
பிள்ளைகளும் எங்களோட யூடியூப் சேனல் இளம் பிள்ளைகள் பார்த்து கொண்டு இருந்தால் என்ன சிக்கலுன்னா முருகனும் சின்னாவும் இருக்கலாம், கோல் அடித்து கதைங்க முதல்ல
கோல் அடித்து கதையுங்க சும்மா அந்த இது முடிவெடுக்கிறேன்னா எங்கள்கிட்ட முதல் கேளுங்கோ.
என்ன ஓ எங்கள்ட கதைகளை நாங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு.
இதெல்லாம் சும்மா ஓ இதெல்லாம் இப்படி என்ன ஒரு ஒரு தரம் இருக்கலாதப்பா, எல்லாரும் சாகணும்.
அப்படி என்ன இருக்கல அதெல்லாம்
இதெல்லாம் தவறான பேத்தனமான முடிவு. ஒரு தரட்ட விருப்பம் இல்லையோ ஏதோ ஒரு வேறு ஒரு வழியை பாருங்கோ. இதுக்காக போய் உங்களை மாச்சு கடவுள் இதுக்குள்ள டொப்பு டொப்புன்னு கிடக்கிறத ஏன் நாங்கள் புஷ் கொண்டு வா, அதை ஏன் நான் தெண்டாவில் போக வைக்க போட்டு வேணப்பா, நாங்களையும் கொலை செய்கிறோம், தற்கொலை செய்கிறோம், அது கூடாது.
பொறுமதியான உயிர், பொறுமதியான உயிர்.
அப்போ இளைஞர்கள் ஜோதிகள் கவனமாயிருங்கோ, பெற்றாரும் அதை கவனத்தில் எடுக்கணும்.
ம்
மற்ற நாங்கள் சொன்னாங்க இந்த ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை வேலை திட்டங்கள் விரைவில் ஆரம்பம். உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்துக்கு ஒரு பிரபல்யமான ஒரு தொழிற்சாலையாக இருந்தது. பல பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்கி கொண்டிருந்தது. எங்கள் ஒட்டு சுட்டான் கூழாமுறிப்பு, ஒட்டு சுட்டானுக்கும் கூழாமுறிப்புக்கும் முள்ளியவள ரோட்லேயும் இருக்குது. அது கூழாமுறிப்பு என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு ஏத்தம் ஒன்று இருக்குது அதில், குவாரி ஏத்தம்.
நான் பார்த்தேன் முருகனோட போய்களை காட்டினவர் முருகன்.
அதில் அங்கே கூழாமுறிப்பு குளம் என்று ஒன்று இருக்குது. அதிலே இருந்து அந்த களியல் புறப்பட்டு கலப்புகள் செய்து தான் அந்த ஓடு செய்கிறோம்.
ஆ
முந்தி ஒட்டு சுட்டான் ஓட்டுக்கு ஒரு தரமான ஒரு மதிப்பு இருந்தது அந்த காலத்தில்.
ஆ
ஒட்டு சுட்டான் ஓடு தான் எங்கள்ட இலங்கைக்கு கூட அது போயிருக்கு. அப்போ அங்கால் பக்கம் அப்போ அப்படியான ஒரு தொழிற்சாலை தெரிந்த எங்கள்கிட்ட போராட்ட காலகட்டத்துக்கோ 90 கிட்ட இயங்கி கொண்டு வந்து அதுக்கு பிறகு இந்த போராட்டங்கள் வந்த 2000 எத்தனையாம் ஆண்டு இந்த ஓட்டு தொழிற்சாலை உட்பட அரசாங்க கைத்தொழில் அமைச்சின் கீழ் இருக்கின்ற பல்வேறு தொழிற்சாலை, அது சரி, அது கிடக்கட்டும்.
90ஆம் ஆண்டு ஏதோ நிப்பாட்டிருக்காங்க. இந்த 90ஆம் ஆண்டு தான் நிப்பாட்டிருக்காங்க.
இது 90ஆம் ஆண்டு கைவிடப்பட்டிருக்கிறது. 90ஆம் ஆண்டு பிரச்சனைகள் துவங்கிக்கு அதுக்கு முதல் இயங்கி கொண்டிருந்தது நிறைய பேர்.
நான் பிறக்கிறதுக்கு முதலே பாடிட்டாங்க.
நிப்பாட்டிட்டாங்க. அப்போ கைவிடப்பட்டிருந்தது. பேருந்து 2015ஆம் ஆண்டு இது ஒரு முயற்சி எடுக்கப்பட்டது. இது ஆரம்பிக்கலாம் என்று அரசாங்கங்களும் முயற்சி செய்து பேருந்து அதுக்குள்ள போராட்ட சிக்கல்கள் அங்கால யுத்த காரணங்களாக அது பேருந்தும் 2024ஆம் ஆண்டு திரசேரியினால் 15 மில்லியன் ரூபாய் பெற்றுக்கொள்ளப்பட்டு இதன் வேலைகளை ஆரம்பிப்பதற்கு பிரயோகிக்கப்பட்டுள்ளது. பிரயோகிக்கப்பட்டு பேருந்து அப்படியே நின்றுட்டுது.
சம்பவம் நடக்க போகுது.
சம்பவம் நடந்து இப்போ அது என்னென்று சொன்னால், இப்போ எங்களுடைய அடைக்கலநாதன் ஐயா தான் கேட்டுக்கிறார், செல்வம் அடைக்கலநாதன் ஐயா இதை பற்றியும் கேட்டுக்கிறார்.
ம் ம்
அப்போ இப்போ அரசாங்கம் எங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிற மாதிரி கிடக்குது. இப்போ பார்க்க போகும் என்ன எல்லா திட்டத்தையும் நாங்கள் செய்கிறோம், பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஆரம்பிப்போம்.
ம்
இப்போ நேற்று 7ஆம் தேதி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வேலை திட்டங்கள் ஆரம்பித்ததோ ஆரம்பிக்கலையோன்றது எங்களுக்கு இன்னும் தகவல் கிடைக்கல.
ம்
நான் நாளைக்கு இந்த தகவலை எடுக்கிறேன். அங்கேருந்து எடுத்தால் நாங்கள் வேலையை ஆரம்பித்தா ஒரு ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலைக்கு சென்று அதை நாங்கள் ஒரு மக்களுக்கு அதை காட்டக்கூடியதாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக. ம்
கண்டிப்பாக அதை செய்யக்கூடிய ஒரு காட்டுறதுக்கு இருக்குது.
நிறைய விடயங்கள் காட்டுறதுக்கு இருக்குது. என்னென்றால் எங்களுக்கு சில காரணங்களை சொல்லக்கூடாது தான், என்ன தவிர்க்க முடியாத காரணங்கள்.
வேண்டாம். நாங்கள் ஓட்டு தொழிற்சாலையே நிச்சயமாக காட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம்
அப்போ அந்த ஓட்டு தொழிற்சாலை இயங்கினால் எங்களுடைய வன்னி பகுதியிலே வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் பேர் வேலை செய்யலாம். மற்றது கன வளங்கள் செய்ய செங்கல்லும் உற்பத்தி செய்யப்படும்.
ம்
அப்போ செங்கல்லுக்கும் இனி பஞ்சம் இருக்காது. அடுத்தது யாழ் திருச்சி விமான சேவை மார்ச் 30 ஆரம்பம். இவ்வளோ காலமும் யாழ்ப்பாணத்துக்கும் சென்னைக்கும் தான் விமானங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. இப்போ என்ன செய்யணும்னா திருச்சிக்கும் எதிர்வரும் 30ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இண்டிகோ விமான சேவை அறிவித்திருக்கு.
இப்போ திருச்சிக்கு போகுது.
அத்துடன் யாழ்ப்பாணத்திலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்படும் விமானம் திருச்சி விமான நிலையத்தை மாலை 4:05க்கு ஒரு மணி நேரம் இல்லை என்ன 4-5 மணிக்கு சென்றடையும் எனவும் இண்டிகோ விமான சேவையை தெரிவித்துள்ளது.
ம்
இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எங்கள்ட வடக்கு வாழ் மக்களுக்கு. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் சாமான் கொண்டு போகிறது குறைவாக இருக்கும். இருந்தாலும் இங்கேருந்து திருச்சிக்கு போய் இப்போ நாங்கள் சுற்றுலா கப்பல்லையும் போகலாம்.
கப்பலில் வரலாம்.
திருச்சி இப்போ கோயில் ஆலய தரிசனங்கள் செய்கிறார்கள். இப்போ மெட்ராஸுக்கு போய் அவர்கள் அங்கால போகிறதுக்கு கொஞ்சம் தூரமாக இருக்கும். இப்போ இங்கேருந்து போனால் திருச்சியில் இறங்கி திருச்சி பக்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டு கோயில் தரிசனங்கள் கூட திருச்சியில் இருக்குது.
ஆ ஆ ஆ திருச்சியில் கூட கோயில் இருக்குது.
திருச்சி இப்படியே தஞ்சாவூர் அதால் திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகலாம்.
ஆ
தஞ்சாவூர் போனாங்களே அப்படியே பழனி போகலாம். பழனி போனால் அப்படியே அழகர் கோயில் அதோட பார்த்துட்டு அப்படியே எல்லாத்தையும் இங்கே பழக்கத்தை முடிச்சுட்டு அங்கே பஸ் ஏறி அங்கே தான் நிறைய பஸ் நிற்கிது. திருவள்ளுவர் பஸ் எல்லாம் இருக்குது, சோஸ் பஸ். அதில் ஏறி அங்கால மெட்ராஸுக்கு சென்னைக்கு போனால் சென்னை பக்கத்தை அப்படியே எல்லாம் சுழண்டு அடித்து அங்கால பார்த்துட்டு அப்படியே சென்னையிலேருந்து கொழும்புக்கு வந்தால் திருச்சிக்கு போகிற விமான நிலையத்தை விட அங்கே கொஞ்சம் கூட சாமான் கொண்டுலாம்.
ஆ ஆ
அப்படியே வந்து கொழும்பில் இறங்கிட்டு அப்படியே எஞ்சால வந்தோம்னா கொஞ்சம் சாமான் வந்தாச்சு, அலுவல் முடிஞ்சு எங்களை மக்களுக்கு ஒரு நல்லொரு சந்தர்ப்பமும் நல்லொரு நன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது.
அல்லு வேலை முடியுது. பிளான் பண்ணி பண்ணணும் என்ன முருகன் வாய்ப்பு.
ஆலய தரிசனங்கள் செய்ய விரும்புகிறார்கள் இதெல்லாம் போகலாம்.
இதோட ஒரு தொழிலையும் தொடங்கக்கூடியாக்களும் தொழலாம் என்ன.
தொழிலை தொடங்கக்கூடிய ஆட்கள் பிஸ்னஸ் இப்போ கப்பல் மூடுது. இப்போ எங்கள்கிட்ட வடக்குக்கு எங்களுடைய பொருட்களை கொண்டு வந்தால் எங்களோட பொருட்கள் கொஞ்சம் விலை குறையும்.
ம் அதான் ஏனப்பா சாகுறீங்க இவ்வளோ வாய்ப்புகளை வச்சுக்கொண்டு என்ன
ஏன் இதுக்காக போய் தற்கொலை செய்து கொண்டு நிற்கிறீங்க? எவ்வளோ வேலை இருக்குது எங்கள்கிட்ட வாங்கும், காட்டி விடுறோம் வேலையில போங்கோ, எல்லாத்தையும் செய்யலாம்.
பாதையும் காட்டி இடத்தையும் கொண்டு இறக்கி விட்றோம்.
இல்லாட்டி ஒரு போனோட வாங்கும். யூடியூப்பு என்னென்ன செய்கிறது, எப்படி செய்கிறது, எப்படி உழைக்கலாம்னு சின்ன இருக்கு காட்டுவார். உழையுங்கோ. சும்மா தேவையில்லாமல் இந்த உயிரோட போட்டு மாய்க்காதீங்க.
ஐயோ கடவுளே,
தேவையற்ற வேலைகளை பார்த்து சும்மா இதை அதுபோல் பார்க்கக்கூடாது.
பெருமதியான உயிரப்பா. ம்.
அப்போ நாங்கள் மற்றது பார்த்த நாங்கள் இந்த கருநோய் தாக்கம் வாழை செய்கையாளர்களை பாதிக்கிறது.
பாவம் என்னப்பா.
இவ்வளோ நாளும் வெள்ளை ஈ வந்தது.
ம்.
வெள்ளை ஈ வந்து என்னத்தை பாதித்தது? தென்னைகளை பாதித்தது.
தென்னை.
தேங்காயின் விலை இன்றைக்கு 250 ரூபாவை முட்டிக்கொண்டு நிற்கிறது இல்லையா?
ம்.
ஓ, வன்னியிலையும் தென்னை நோய் வந்திருக்கு. யாழ்ப்பாணத்திலே இப்போ தென்னைக்கு இந்த இலவசமாக மருந்துகள் விசிறுறார்கள்.
வழங்கப்பட்ட நோய். ஆ, விசிறுறாங்களா?
ஓ, விசிறாலே கொஞ்சம் தாக்கம் குறையுதுன்னு சொல்லியும், மழை பெய்தால் இதனுடைய தாக்கம் குறைகிறதாக சொல்லப்படுது.
குறைவு.
அப்போ இந்த முறை கொஞ்சம் மழை பெய்தது, வெயிலுக்கு கூட வருது. அது கருப்பு வந்து கற்று கருப்பாக வந்து அது விழுந்து விழுந்து இந்த கீழே உள்ள பூக்கண்டு வெள்ளையும் பிடிச்சி எல்லாத்துக்கும் அந்த நோய் வருது.
ம், பார்த்துட்டானோ நோய் வருது. ம்.
இப்போ இது கருநோய் தாக்கம் வாழை செய்ய, அது ஒரு கருநோய் என்று சொல்லி தென்னையில தொடர்ந்து வாழையிலும் பெற ஒரு விதமான கருநோய். அதுவும் இலையெல்லாம் கருப்பாகி குலைகளுக்கெல்லாம் பாதிப்படைஞ்சு எங்கண்ட இந்தியாவில் நீர்வேலி பக்கம் மக்கள் எல்லாம் கோப்பாய் நீர்வேலியெல்லாம் கூட செய்கிறார்கள்.
வாழைக்காய்.
ஓ, 150 ஏக்கரில் வாழை செய்கை மேற்கொள்ளப்பட்டிருக்காம் அங்கால. ஆனால் அவ்வளவும் இல்லாமல் என்ன செய்யுது, இந்த கருநோயால் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆகையினாலே இதுக்கு என்னென்னு செய்யணும்னா இதை நாங்கள் கேட்டோண்டு இருக்காதேங்கோ.
ம்.
உரியவர்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு வெளிக்கிடக்கூடாது.
தொடங்கணும், இப்பயே தொடங்கணும்.
ஓ வர முன்னே அணை கட்டணும். வந்த பின் அணை கட்டினா அது ஓடிக்கொண்டே இருக்கும். அணை கட்ட கட்ட உடைச்சோண்டே இருக்கும். ஆகையினாலே என்ன செய்யுங்கன்னு சொன்னால், இப்போ தென்னைக்கு உடனடியாக செய்த மாதிரி விவசாய போதனாசிரியர்கள், விவசாய அதிகாரிகள் எங்களுக்கு ஆரண்டு தெரியாது, அவர்கள் உரிய ஆட்கள் இதுக்குரிய நடவடிக்கை, வாழைகளுக்கான நடவடிக்கை எடுத்து உண்மையிலே அந்த வாழை தோட்ட விவசாயிகளை காப்பாற்றுங்கள். அவர்களுடைய வாழ்வாதாரங்கள் மிகவும் கஷ்டம், பாவம்.
பா
பாவப்பட்டவர்கள். ஆகையினால விவசாயிகள் இப்போ நொந்து போயிருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் எனக்கு ஒரு என்ற மனசில் ஒரு எண்ணம் என்னன்னு சொன்னால், அந்த விவசாய உற்பத்தி பொருட்கள் இருக்கல்லோ, இந்த என்ன கத்தரிக்காயோ என்னென்றாலும் அதுக்கும் ஒரு நிர்ணய விலை இருந்தால் என்னென்று நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் சட்டாராக 50 ரூபா 100 ரூபாவுக்கு கத்தரிக்காய் வந்தால் அந்த விவசாயிகள் எவ்வளவு மருந்தடித்திருக்கிறார்கள், எவ்வளவு மண்ணெண்ணெய் செலவழித்து தண்ணீர் இறைக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு சடுதியாக விலை குறைஞ்சால், அந்த விலை குறைஞ்சால் அவர்கள் பாவம், உண்மையிலே அவர்கள் தற்கொலைக்கு போக ஒழிக்கிறார்கள் விவசாயிகள்.
பா.
இதுதான் இந்தியா தமிழ்நாட்டில் தற்கொலை செய்கிறதுக்கான காரணம் இதுதான். இப்போ நெல்லுக்கு நிர்ணய விலை கொடுக்குற மாதிரி அரசாங்கம் இந்த மரக்கறிகளுக்கு ஒரு நிர்ணய விலையை, அது உற்பத்தி கூடுனா நுகர்வோர் உற்பத்தி கூடும்போது நுகர்வோர் விலை குறையுமன்றது ஒரு நியதி.
ம். ம்.
ஆனால் இருந்தாலும் ஒரு அளவு ஒரு நிர்ணய விலை இருந்தால்
அவரேஜ் ப்ரைஸ் ஒன்று வச்சுக்கொள்ளுங்க.
அதுவும் அந்த சந்தை வழியே அந்த அந்த புரோக்கர் மாதிரி செய்கிற கொடுமை ஆக கொடுமை.
பா.
பார்த்தொன்று இருக்கு 50 ரூபா வாங்கி இங்கே 100 ரூபா கொடுப்பான். அந்த விவசாயி 50 ரூபா வாங்கிட்டு போவான், இருந்த இடத்தை வேறு 50 ரூபா உழைக்கிறேன். அப்போ பாவம் இல்லை, அந்த பாவம் யாருக்கு போகும்? அந்த பாவங்கள் அந்த விவசாயிகளுக்கு கஷ்டப்படுத்தாதீங்க, விவசாயிகளை வாழ விடுங்கள்.
ம். மற்ற அந்த வாழை பற்றி கதை கேட்க ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னு சொன்னால், எங்களோட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த வாழைகள் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த வாழைப்பழங்கள் மாதிரி உலகத்தில் எங்கேயுமே இல்லையா.
ஓ எங்கேயும் இல்லை. அதுவும் நீர்வேலி வாழைப்பழம்னு சொன்னால் அதுக்கு ஒரு சுவை.
இப்போ மற்ற இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் எல்லாம் இந்த ஏற்றுமதி செய்கிற வாழைப்பழங்கள் எல்லாம் இருக்குது, மரபணு மாற்றம் செய்யப்பட்டது.
ம் ம் மரபணு மாற்றம் செய்யப்பட்டது வருது.
சரி, அது சாப்பிட்றதால சிறுநீரக நோய் இருக்குல்ல, அதெல்லாம் பெருமா.
ஆ
இங்கே வந்து எந்த விதமான மருந்துகளோ இதுகளோ ஒன்றுமே கெமிக்கலோ பாவிக்காமல், மற்றது ஊர் மரம்.
உங்களுக்கு பாவிக்காமல் மரத்திலே வெட்டி உடனே கொடுக்குறாங்க. ஊர் மரம். இந்த இதர பழம் எல்லாம் இங்கே ஊர் பழம் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
உலகத்திலேயே வெள்ளைக்காரன் அவங்களெல்லாம் வந்து இப்போ ஆய்வு செய்து கன விளையாட்டுகள் அவங்க எங்களுக்கு தெரியாமலே வந்து செய்துட்டு போகிறாங்க.
செய்துட்டு போகிறாங்க யாழ்ப்பாணத்தில்.
ஓ என்னடாப்பா இது இப்படி இருக்குது, இங்கெல்லாம் என்ன இவ்வளோ மற்றது இங்கேயும் சரியான வளங்கள் கூடின இடமாம், என்ன செய்தாலும் இங்கே உற்பத்தி ஆகுதாமன்னு சொல்லி ஒன்றெல்லாம் சொல்லி இப்போ கணக்கு ரிசர்ச்சுகள் பண்ணி மற்றது என்னென்று அவங்க அங்கே வராங்களோ, என்னென்று இவ்வளோ அறிவாளிகளாக இருக்கிறாங்களெல்லாம் அப்படி அப்போ யோசிக்கிறாங்க.
பழங்கள் கூட வரும். பொன் விளையும் பூமி. எதை மண்ணுக்கு போட்டாலும் மண் தருது.
இப்போ என்னென்று எங்களோட தெரியுது இல்லை,
யோசிக்கிறாங்க. எங்கண்ட பவர் எங்களுக்கு தெரியுது இல்லை, அதுதான் பிரச்சனை. அதுதான் நாங்கள் அழிஞ்சோண்டு போகிறோம்.
என்னண்டு எங்கண்ட என்னதை சொல்கிறது, எங்கண்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து அவங்க முன்னேறி தங்களையே ஆள்ற அளவுக்கு வளர்றாங்க.
முன்னோரு வாழ்றாங்கன்னு சொல்லி ஆடுறா இவங்க.
என்னண்டு ஆடுறாப்ப அவங்க
ஒரு போய் பார்ப்போம்டா.
ஓ ரெண்டு வா உண்மையாக சீரியஸான கதை.
ஓ ஓ ஓ தெரியுது தெரியுது.
நேற்று அவங்க வந்து ஒரு ஆள் ஒரு ஐயா காய்ச்சி ஒன்று இருக்க சொன்னவரப்ப அந்த கதை.
ஒப்ரேஷன் பண்ணி மூளையை பார்த்தாலும் பார்த்துருவாங்க. இதுக்குள்ள என்ன கிடக்கடா இருக்கா பார்ப்போம்.
ஏனென்றால் சும்மா ஒரு எல்லாராலையும் அப்படி இயலாதான். மற்றது ஒரு என்னென்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் வெளிநாட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான பெரிய பெரிய கட்டமைப்புகள் எல்லாம் தமிழாக்கள் இருக்குது.
இயலாது இயலாது. தமிழாக்கள் தான் இருக்கு.
வெள்ளைக்காரனை வச்சு வெள்ளைக்காரன்ட்டே போய் அடிமையாக போய் வெள்ளைக்காரனுக்கே வச்சு படிப்பிச்சு வேலை வேலை கொடுத்துருக்காங்க,
கெட்டித்தனம் தமிழன். பாடம் படிப்பிக்கிறார்கள் எங்களையாக்கள். வேலை எங்கண்ட கம்பெனி வழியே எங்கண்ட ஆக்கண்ட கம்பெனியிலே வெள்ளைக்காரன் வேலையிறான் ரெண்டால் எங்கண்ட ஆக்கள் இவ்வளோ கெத்து.
வேலை செய்கிறான்டா.
உண்மையிலே எங்களை ஆக்களுக்கு இந்த ஒற்றுமை தான் ஒரு பிரச்சனை.
வாழ்ந்தா வாழ்ந்தா அப்படி வாழணும்.
ஒற்றுமையாக இருந்தால் இன்னும் எங்கள்ட வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
அதான் பயப்படுறாங்களப்பா.
தமிழர்கள் உங்களுடைய அறிவையும் உங்களுடைய சிறப்பையும் நீங்களே உணர்ந்து இந்த உலகுக்கு
மற்றது அதான் கடைசியாக கருதி முறுதியுமான கதை என்னன்னா, செக் சாகாதீங்க.
சாகாதீங்க.
சின்ன பிள்ளைகள் இளைஞர்கள் இங்கே இந்த மண்ணில் பிறந்து ஆ
அதுக்கு தான் நாங்கள் சொல்ல வரோம், தேவையில்லா வேலை பார்க்காதீங்க. கன வேலை நடக்குது, ரோட்டில் நின்று நெஸ்கோப்பியை விற்கலாம். இப்போ உழைக்கிறதுக்கு ஒரு போட்டோ காப்பி மிஷின் எடுத்தால் ஒரு கச்சேரியோ ஒரு ஏஜிஓ சடியில் போய் நின்றா போட்டோ காப்பி அடித்து உழைக்கலாம் இல்லையே.
ஆ ஆ உழைக்கிறதுக்கு வழி இப்போ காய்ச்ச நாங்கள் இவ்வளோ உழைக்கிறது வழிகள் இருக்கா.
இந்த ரோட்டு வழியே சும்மா மாங்காயை வெட்டி போட்டு தூளை போட்டுட்டு விற்றால் அதுலேயே உழைக்கிறாரு.
ஆ போட்டு கொடுங்க காசு.
உழைக்கிறதுக்கு பல வழி இருக்குது.
களவு இல்லை, களவெடுக்கல தானேப்பா, பொய் சொல்லல தானே.
கௌரவம் பார்க்கக்கூடாது, களவெடுக்கையில் கௌரவம் பார்க்கக்கூடாது. கச்சான் வறுத்து விற்றால் அதுலேயே வரும்.
ஓ அதுவும் காசு
இப்போ நாங்கள் இன்னொரு கொஞ்ச நாளைக்கு தான் சின்னா முருகனும் சின்னாவுன்ற போட்டோட எங்கேயும் கடவுளையே கற்பூரம் விற்கிற அளவுக்கு வரும்.
பிராண்டில் கடைகளில்
நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக செயல்படுறதுக்கான ஒரு முடிவு ஒன்று எடுக்கிறதுக்கு தயாராகி கொண்டு இருக்கிறோம் இல்லையோ?
செய்திருக்கிறோம்.
ஓ ஓ மாதிரி
ஓ கட்டாயம் உழைக்கணும். மற்றவர்கள் நாங்களும் மாதிரியை காட்டினா தான் சரியா.
அப்படித்தான் மாதிரி மாதிரின்னா போட் போடுறோம்.
எங்களை அதான் எங்களையும் பார்க்குறாங்களும் இவங்க சும்மா வாயால் கதைக்காமல் செய்தும் காட்டுறாங்கன்னு நம்புவாங்க.
உழைப்புக்கான மாதிரி வழிகாட்டல் முருகனும் சின்னாவும். அது போனா போதும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு எங்கள்ட இளைஞர்களுக்கு வேலை இல்லாமல் இருக்காதேங்க, வேலை ஏதாவது ஒன்று செய்யலாம்.
ஆ
சும்மா போன் ஒன்று எங்கேயும் கடன்பட்டு வாங்கி போட்டு திரிஞ்சு இதை நோண்டி கொண்டு இருக்காதேங்க. அதை நோண்டுறதை விட பிரயோசனமாக்குங்க. சும்மா தேவையில்லாதவளை பார்த்து தேவையில்லாததை மண்டைக்க போட்டு தேவையில்லா வேலைக்கு போய் தேவையில்லாமல் அடியை வாங்கி தேவையில்லாம பேச்சை வாங்கி போய் தேவையில்லாம முடிவெடுக்கிறத விட ஒரு தேவையான விஷயத்தை பாருங்க.
அது ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லாம் கூட இருக்குது. ம் ம்
ஃபோன் எடுத்தாலும் ஒரு 4 விஷயத்தை எடுத்து இப்போ தான் யூடியூப்பில் இத்தனை பேர் உழைக்கிறார்கள். சும்மா ஒரு யூடியூப் பண்ணி பேர் தான் எல்லாரும் உழைச்சி தள்ளுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஏதோ சும்மா வாழ்வாதாரத்துக்கு.
கணக்கு கண்டக்ஸில் வரும். ம் ஓ அதான் சரி. ஒரு ஒரு மாதம் ஒரு 20,000 ரூபா வந்தாலும் ஆடப்பா தாரதா.
வரட்டும். ஆறு தாறுது ஆறு ஆறு ஏனப்பா ஆறு டைம் போய் நாங்கள் அம்மாட்டே அப்பாட்ட கெஞ்சுவான் படிச்சுட்டு நாங்கள் ஏதோ ஒரு வேலை செய்யலாம்.
அதை வச்சு நீ மாதம் முடிய எங்கேயாவது நல்ல சாப்பாடு கடையில் பண்ணி சாப்பிட்டாத உனக்கு பிரயோசனமேப்பா.
சாப்பிட்டாலும் நல்ல
ஏன் சாகுறீங்கள்?
தயவு செய்து சாகிற முடிவு எடுக்காதீங்க. அதுதான் நாங்கள் சொல்ல வரோம். என்ன பிரச்சனை வந்தது, என்ன பிரச்சனை வரப்போகுது, இதை என்னத்தை வரப்போகுது, தனியாக போக போகுது.
ம் தலையா வைப்பு.
சே செம்மா முதுகு போய்.
ஆ சும்மா
ஆகையினாலே நாங்கள் இளைஞர் ஜோதிகளையும் வினயமாக கேட்டுக்கொண்டு இந்த போதனாசிரியர்களும் இதுக்கு கவனம் கொள்ள வேண்டும்.
கேட்டுக்கொண்டு
என்ன மற்றது ஆலய தரிசனம் செய்கிறார்களுக்கு திருச்சிக்கு போக போகுது பிளேன், அதுலேயும் போவோம்.
ம் போகிறாங்க போங்க
கப்பலும் ஓட போகுது, கப்பலும் ஓடுது, எல்லாத்துலேயும் போய் சந்தோஷமாக வாங்குவோம்.
வாங்க.
நாங்களும் கிட்டடித்த தமிழ்நாட்டுக்கு நீ பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இன்னும் வருது இல்லை. யாழ்ப்பாணம் வருது வருதுன்னு சொல்லி கான்ட்ராக்ட்ல எல்லாம் வந்து கட்சியை கதைக்கிறாங்க, வந்தாங்களாம் பார்த்தாங்களாம்னா இன்னும் இடம் காணாதுன்னு சொன்னாங்களாம்.
கச்சேரியிலான திறக்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இடம் காணாத என்ன
அன்றைக்கு சொன்னாங்களா 6000 ஏதோ சதுரடி பண்ணுவோம், இது 1500 சதுரடியாக கிடக்கா, ஏதோ அதுக்கெல்லாம் செய்ய போகிறோம், அது செய்யணும் இல்லைன்னு பார்ப்போம்.
காணாத. ம் பார்ப்போம். விடைபெறுவோம். என்ன வணக்கம்.
விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.